யோவான் 3:16 வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம் சொல்லலாங்களா? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்தார். ஏன்னா அவரு கொடுத்து சொல்றாரு, இந்த உலகத்தை இவ்வளவா நேசிச்சேன், அதனால என்னோட சொந்த குமாரனை நான் கொடுக்குறேன். சொந்த குமாரன் என்றும் பாராமல் தன்னையே கொடுத்தவர் நமக்காக நம்ம கேட்கிற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? ஆமென். இந்த கிறிஸ்மஸ் சீசனில் அதை நம்ம நினைவு கூறுவோம். தேவன் எனக்கு அவருடைய சொந்த குமாரனையே கொடுத்திருக்கிறார். அது ஆகையால் நான் கேட்குற எல்லாம் எனக்கு தருவார். எனக்கு தேவையான ஆசீர்வாதங்கள், எனக்கு தேவையான சுகம், எனக்கு தேவையான பலன், என்னுடைய எதிர்காலம், என்னுடைய சூழ்நிலை எல்லாமே அவருடைய கரத்தில் இருக்குது. நம்மளுடைய காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதி மங்கள காரணனே துதி தங்கிய பூரணனே என்ற பாடலை நாங்கள் பாடும் பொழுது நீங்கள் எங்களோடு சேர்ந்து இணைந்து பிரைஸ் the Lord.
அதிமங்கள காரணனே, துதி தங்கிய பூரணனே, நரர் வாழ்வின் துறந்தோர் ஏழையாய் பிறந்த வன்மையை தாரணனே. அதிமங்கள காரணனே, துதி தங்கிய பூரணனே, நரர் வாழ்வின் துறந்தோர் ஏழையாய் பிறந்த வன்மையை தாரணனே. அதிமங்கள காரணனே. மதி மங்கின எங்களுக்கும் திதி சிங்கினர் தங்களுக்கும் உனின் மாட்சிமையும் திவ்ய காட்சியும் தோன்றிட வையாய் தூங்கவனே. மதி மங்கின எங்களுக்கும் திதி சிங்கினர் தங்களுக்கும் உனின் மாட்சிமையும் திவ்ய காட்சியும் தோன்றிட வையாய் தூங்கவனே. அதிமங்கள காரணனே.
முடி மன்னர்கள் மேடையையும் மிக உன்னத வீடதையும் நீங்கி மாட்டிடையே பிறந்தாட்டிடையார் தொழ வந்தனையோ தரையில். முடி மன்னர்கள் மேடையையும் மிக உன்னத வீடதையும் நீங்கி மாட்டிடையே பிறந்தாட்டிடையார் தொழ வந்தனையோ தரையில். அதிமங்கள காரணனே, துதி தங்கிய பூரணனே, நரர் வாழவித் துறந்தோர் ஏழையாய் பிறந்த வன்மைய காரணனே. அதிமங்கள காரணனே, துதி தங்கிய பூரணனே, நரர் வாழவித் துறந்தோர் ஏழையாய் பிறந்த வன்மைய காரணனே. அதிமங்கள காரணனே.